Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் டைகர் ப்ரான் எப்படி ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக டைகர் ப்ரான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இனி இதில் மசாலா சேர்க்க வேண்டியதான். அதுக்காக இதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். இது கார்ன்ஃப்ளவர். இது கூடவே ஒரு ஸ்பூன் ரைஸ் பவுடர் சேர்க்கணும். பாருங்கள், இப்போ ரைஸ் பவுடர் போட்டாச்சு. இதில் இனி மசாலா ஆட் பண்ண போகிறோம். அதுக்காக மசாலா இப்போ இதில் சேர்க்குறாங்க பாருங்கள். உப்பு போட்டாச்சு. அப்புறமா மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்தாச்சு பார்த்திங்களா. இனி மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன்ட்ட போடுறாங்க. கூடவே ஜீரக பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, பெருசீரக பொடி இவ்வளவும் இந்த ப்ரானில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக சேர்க்கணும். அதுதான் எடுத்துகிட்ருக்காங்க பார்த்தீங்களா. அது கொஞ்சம் தெரியல. இவ்வளவும் இதில் சேர்த்துருக்குறோம். சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, உப்பு, ஜீரக பொடி, பெருஞ்சீரக பொடி, கரம் மசாலா. இது கூடவே கறிவேப்பிலை சேர்த்துருக்குறோம். கறிவேப்பிலை கொஞ்சம் இல்லை, நிறைய சேர்க்கணும். ஏன்னா அதோட ஃப்ளேவர் அந்த ப்ரானில் சேரணும். அந்த அளவுக்கு நிறையவே சேர்த்தாச்சு. இப்போ இதில் இதை கார்னிஷ் பண்ணுறதுக்காக வெங்காயம், லெமன் கட் பண்ணி வைக்க போகிறாங்க. சும்மா அதில் ஆட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆட் பண்ணுறது கிடையாது. இதில் ஆட் பண்ணோன்னா புளிப்புத்தன்மை வந்துடும். அதனால் எலுமிச்சம்பழம் சேர்க்க வேண்டாம். இதில் இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மிக்சிங்கில் தான் அது ப்ரானுக்கு டேஸ்ட்டே வரும் அப்படின்னாங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணுறப்ப எல்லா மசாலையும் கறிவேப்பிலையோட ஃப்ளேவரும் அதில் சேர்ந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா மேக்னேட் பண்ண டைம் கொடுக்குறதில்ல, உடனே ஃப்ரை பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மிக்சிங் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டு கிடைக்குமா. அதுக்காக தான் இந்த மிக்ஸு மிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இப்போ நமக்குமே தெரியுது அது நல்லா மிக்ஸ் ஆகி அந்த மசாலா அதில் நல்லா கோட்டாகி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இனி இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. எண்ணெய் கொதிச்சுட்டு இருந்துச்சு. அதில் ப்ரானை போட போகிறாங்க பார்த்தீங்களா. இது மாதிரி ஒன்று ஒன்றா போடணும். போடுறப்பயே உங்களுக்கு தெரியுது பாருங்கள் எவ்வளோ கறிவேப்பிலை சேர்த்துருக்காங்கன்னு. அந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ ரொம்ப கொதித்து அது வெந்துட்டுருக்கு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். ஏன்னா உள்பாகெல்லாம் வேணும் இல்லையா. அதுக்காக நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் தான் ப்ரான் வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சீக்கிரமாக 10 மினிட்ஸ்லேயே அது ரெடி ஆயிரும். ரொம்ப டைம் கொடுத்து பொறி பொறின்னு பொரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு ஹார்ட்னஸ் வந்துடும். ப்ரான் சாஃப்டாக இருக்கணும்னா சீக்கிரமாக ஒரு அந்த வெந்த உடனே எடுத்துகிட்டு ரொம்ப ட்ரை ஆக விடக்கூடாது. எப்போவுமே நம்ம செய்கிறப்போயும் ப்ரான் தொக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லை, ரொம்ப நேரம் விடக்கூடாது. அது சீக்கிரமாக உள்பாகெல்லாம் வந்து சாஃப்டாக கிடச்சிரும். அந்த சாஃப்டான ஸ்டேஜில் எடுத்தோன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பச்சை மிளகா, அது கொஞ்சம் பழுத்த மிளகா போடுறாங்க. ஆனால் அந்த க்ரீன் சில்லி தான் அதில் சேர்க்கணும். கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. ஒரு 4-5 கட் பண்ணி அப்படியே போட்டாங்க. அது அதில் கிடந்து வேகிறப்ப அந்த ஃப்ளேவரும் கூட சேர்ந்து கிடைக்கிறதுக்காக. பாருங்கள், ப்ரான் வெந்துகிட்டே இருக்குது. இப்போ நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி கலர்றப்ப தெரியுது பார்த்தீங்களா? நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ப்ரான் வந்து வெந்தாச்சு. ஆல்மோஸ்ட் அது ரெடி ஆயாச்சு. இனி எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், நமக்கு பார்த்தாலே தெரியுது ப்ரான் ரொம்ப ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரான ஒரு ப்ரான் ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். சூப்பர். பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் யாருக்கெல்லாம் இருக்குது? எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இனி எடுக்க வேண்டியது தான். நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம ஹோட்டலில் நமக்கு செய்து கொடுப்பாங்க. போன உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத எடுத்து சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துருவாங்க. பாருங்கள், எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு. அது எண்ணெயில் கிடக்கிறது பார்த்தாலே தெரியுது, கலர்லாம் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்திருக்குன்னு. இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணெய் வடிகிறதுக்காக ஸ்ட்ரெயினரில் தான் அவங்களும் எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துட்டோன்னா கார்னிஷ் பண்ணிடுவாங்க. இது மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம பண்ணணுன்னா டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். வீட்டில் பண்ணுறப்ப நம்மளே க்ளீன் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். உள்ளே இருக்கிற அந்த குடல் குந்தாணி எல்லாம் நம்மளே எடுக்கிறப்ப அது ஒரு திருப்தியாக சாப்பிடலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சால் ஆயில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊற்றுவோம். ஹோட்டலில் போனால் அந்த மாதிரி ஆயில் எல்லாம் அவங்க ஃப்ரெஷ்ஷாக ஊற்ற மாட்டாங்க. அது நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால இதே ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது சுட சுட சோறு கூட சாப்பிட அடிப்பொலியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. பாருங்கள் எப்படி அழகாக அவர் பிளேட்டில் சர்வ் பண்ண அவர் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு இதை அழகாக கார்னிஷ் பண்ணுறாங்க. முட்டை முட்டையாக வெங்காயத்தை வச்சு லெமனை வச்சு கார்னிஷ் பண்ணியாச்சு. நம்முடைய சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.